திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா லித்திகன். ஸோ இவர் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு நாகராஜ் அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி தாரணி அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ், நண்பர்கள் எல்லாருமே வந்து பண்ணாங்க, உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next birthday celebrate பண்ண போறாங்க அப்படின்னு பண்ணா அனன்யா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு சுந்தர் அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி பிரீத்தி அவர்கள் சார்பாக மற்றும் அம்மாச்சி திருமதி அசீர் அவர்கள் சார்பாக மற்றும் சித்தப்பா அந்தோனி தாஸ் மற்றும் சிஸ்டர் ஜெஃப்ரின் மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க அத்தை காயத்ரி அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க சித்தி ரியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அனன்யாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next birthday celebrate பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா நேத்ரா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க அப்பா ஜெகா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next birthday celebrate பண்ண போறாங்க அப்படின்னா திரு MSD Santhanam அண்ணன் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது புல்லட் ராம்குமார் அவர்கள் சார்பாக அண்ட் முருகேசன் அவர்கள் சார்பாக மற்றும் அட்வொகேட் திரு மணிகண்டன் அவர்கள் சார்பாகவும், செந்தில்குமார் அவர்கள் சார்பாக மற்றும் ஹரிச்சந்திரன் அவர்கள் சார்பாக, கார்த்திக் அவர்கள் சார்பாக, புல்லட் மருது அவர்கள் சார்பாக, மதுரை ஜெய் அவர்கள் சார்பாக, SDS Dinesh அவர்கள் சார்பாக மற்றும் ஃபில்டர் மணி அவர்கள் சார்பாக அண்ட் பாலா சந்தோஷ் அவர்கள் சார்பாக, கோபி சுரேஷ் அவர்கள் சார்பாக மற்றும் திண்டுக்கல் அட்டு சரவணன் அவர்கள் சார்பாக அண்ட் திண்டுக்கல் மாவட்டம் புல்லட் ராம்குமார் அண்ணன் பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக மற்றும் மதுரை செல்லூர் JP அவர்கள் சார்பாக மற்றும் SP அண்ணன் பிரதர் சார்பாக மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் சார்பாக வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மணிவண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது இலந்தை ஜெமினி குரூப்ஸ், ரிசி மொபைல்ஸ், புதிகை வெலையன் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக ராக்கெட் ராகவன், மணிமாறன், ஏவிராஜ், ரிஷ்மிதா, கங்கமித்ரா அண்ட் புகழ் தீரா, அருண் பாண்டியன், அருண் ஜெரோம், MM பிரதர்ஸ், சியான் கார்த்திக், ஸ்டாலின் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா பிரவீன் குமார். ஸோ இவர் பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அவங்க தம்பி சோமு, நந்தீஸ்வர கபடி குழு மற்றும் சரவணன் கபடி நினைவு கொடும்பலூர் இளைஞரணி நண்பர்கள் சார்பாக, மச்சான் மாமா அக்கா பாப்பா இளைஞரணி நண்பர்கள் கொடும்பலூர் சார்பாகவும் மற்றும் ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாக, விபிகே வேங்கை கருப்பையா குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாக, ஏபிஜே அப்துல் கலாம் குரூப்ஸ் கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாக, எம்.கே. ராதாகிருஷ்ணன் குரூப்ஸ் கொடும்பலூர் இளைஞரணி நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துருக்கு. இவ சார்பாக முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.